ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான தேங்காயை வச்சு ஊறுகாய் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசத்துக்கு, தயிர் சாதம் அந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். பாருங்கள், அரை தேங்காய் எடுத்துக்கிறேன். புளி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது வந்து புளி வந்து புளிக்காது, அதனால் நான் அதிகமாக எடுத்துக்கிறேன். நீங்கள் புளிக்கிற புளியாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உப்பு சேர்த்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா சுவையான ஊறுகாய் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுக்கணும். தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. சுவையான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.